என்ன அசரத், நடிகனுக்கு புள்ள பிறந்து பிள்ளைக்கு பேத்தியெல்லாம் பிறந்துருச்சு, இன்னும் அவனை போய் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மக்கள் என்ன? உலகம் அமைதிதான் பதில். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு 4 பெண் மக்களையும் 3 ஆண் மக்களையும், பெண் மக்கள் ஆண் மக்களை கலந்து கொடுத்தான். எனவே மக்கள், குழந்தைகள் என்பவர்கள் சன்மானம். உலகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அதாப் இறங்கி இருக்க வேண்டும். அந்த அதாபை தடுப்பதற்குண்டான காரணம் எது தெரியுமா? ஹதீஸ்ல வருது, லௌலா இபாதுல்லாஹி ருக்கஉன் வசிபியான் ருல்லஉன் வபஹாயிமுன் ருத்தஉன் லசுப்ப அலைக்குமுல் அதாப். அல்லாஹுவை வணங்கக்கூடிய மனிதர்கள் மாத்திரம் உலகத்தில் இல்லை என்றால், பால் குடிக்கக்கூடிய பிள்ளைகள் உலகத்தில் இல்லை என்றால், மேய்ந்து திரியக்கூடிய கால்நடைகள் உலகத்தில் இல்லை என்றால், உலகத்தில் நடக்கும் அநியாயங்களுக்காக அல்லாஹ்வுடைய அதாப் வந்துரும் சொன்னாங்க. ரப்பின் அதாவை தடுப்பதற்குண்டான காரியங்களில் ஒன்றாக அல்லாஹு தஆலா பிள்ளைகளை மக்களை ஆக்கியிருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சன்மானம், எப்படிப்பட்ட ஒரு சன்மானம். அதனால அந்த பிள்ளைகள் விஷயத்திலே நமக்கு சில கடமைகள் இருக்கிறது. இன்னைக்கு உலகத்திலே ஏதாவது குறைகள் நடக்குதுன்னு சொன்னா நம்முடைய கவனக்குறைவு தான். குறிப்பாக பெண் மக்கள் விஷயத்துல ஆரம்பத்திலிருந்தே 2 துஆவை செய்ய வேண்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் ஹன்னா அவர்கள் அவங்க செய்த துஆவை குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹும்ம இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அல்லாஹ், என்னை என்னுடைய சந்ததிகளை என்னுடைய மக்களை நீ ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்க வேண்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் ஹன்னா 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 துஆ செய்தது குர்ஆன்ல வருது. அது மாதிரி கற்பொழுக்கத்தை பேணி வாழக்கூடியவர்களாக பெண்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள். ஒழுக்கம்ங்கிறது இருக்குதே, பயான் செய்து மற்றவங்கள்ட்ட தொடங்குறது அல்ல. ஒழுக்கம் ஒரு மனிதன்ட்ட வரணுமானா 3 விஷயத்தில் அவனுக்கு கவனம் இருக்கணும். ஒழுக்கம் தொடங்க வேண்டியது என்னில் இருந்துதான். முதல்ல என்னதான் பார்க்கணும், பாவங்களை நான் செய்யக்கூடாது. ஒழுக்கத்திற்கு மாற்றமான செயல்கள் என்னுடைய ரகசியமான வாழ்க்கையிலே கூட செய்யாமல் ஒரு பரிசுத்தமான நிலை என்பது தொடங்க வேண்டியது அங்கிருந்து இல்லை. உலகம் கெட்டு போச்சு அப்படின்னு யாராவது சொன்னா சொன்னாங்க, உலகத்திலே கெட்டவன் அவன் தான். என்ன தன்னை மாற்றவில்லை, உலகத்தை மாத்திரம்தான் பார்க்கிறான். மாற்றங்கள் என்பது ஏற்பட வேண்டியது எங்க இருந்துங்க? நம்மில் இருந்துதான். நம்மில் இருந்து, நம்மில் இருந்து. இரண்டாவது சுற்றுச்சூழல். சூழலை பார்க்கணும். சூழல் மாற்றி போடும். எப்படி இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த மனிதனா இருந்தாலும் சுற்றுச்சூழல் என்பது மனிதனை மாற்றிவிடும்.
முதலாவது பிள்ளைகளுடைய உயர்வுக்கான காரணம் என்பது பெற்றோர்கள் என்றால், இரண்டாவது சுற்றுச்சூழல். அது மாற்றி போட்டு யாரோட பழகிறானோ, யாரோட அந்த பழக்கத்தினுடைய குணம் வருமா இல்லையா? உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்கிறேன். உமர் தான் சொல்லுவாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு சொல்லுப்பா, நீ யாரு நான் சொல்றேங்குவாங்க. அதனால ரெண்டாவது சுற்றுச்சூழலை மாற்ற வேண்டும். மூணாவது நமக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கணும். நான் ஆகிரத்தை நம்பியவன், ஆகிரத்தை நம்பியவன். என்னுடைய எந்த செயலும் ரப்புக்கு மறைந்ததல்ல, எந்த செயலும் மறைந்ததல்ல. وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى. சின்ன நல்லதை செய்தாலும் பலன்கள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். சின்ன கெடுதல் பாவம் செய்தாலும் ஒருத்தருக்கும் தெரியல அப்படின்னு நினைக்கிறதல்ல, அல்லாஹுவை விட்டு மறைந்ததல்ல, அதனுடைய விளைவுகள் இருந்தே தீரும். குர்ஆன் சொல்கிறது இருந்தது. நம்ம துவா ஓதும் போது அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தாரப்பே, ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை தாரப்பேன்னு துவா ஓதுறோம். இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமாருடைய வரலாற்றை சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு செய்தியை சொல்வார்கள். தசிலு துனூப இலல் துனூபி வ தர்தஜி தர்ஜல் ஜினானி வ நைல ஃபௌஸல் ஆபிதி அனசீத அன்னல்லாஹ அஹ்ரஜ ஆதமா மின்ஹா இலத் துன்யா பிதம்பின் வாஹிதி. மனிதனே, பாவங்களுக்கு மேல் பாவங்களை செய்கிறாய். ஆனா அல்லாஹ்ட்ட துஆ செய்வோம், அல்லாஹ் சொர்க்கத்தை தாரப்பே, ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் தான் கேட்கிறியே, அந்த சொர்க்கத்திலிருந்து பாவா கீழே இறங்கியதுக்கான காரணமே ஒரு பாவம் தான். சாப்பிடக்கூடாது என்று சொன்ன ஒரு கனியை சாப்பிட்டதுதான் கீழே வந்ததுக்கான காரணம். அதுவும் மறந்து சாப்பிட்டாங்கன்னு குர்ஆன் சொல்லுது. பனசிய அதுக்காண்டி கீழே வந்தாங்க. நாம காலமெல்லாம் ஹராமானதை அல்லாஹ் தடுத்ததை செய்து கொண்டு ரப்பே சொர்க்கத்தை தான் கேட்டா என்ன நியாயம் என்று கேட்பார்கள் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதனால மாற்றங்கள் வர வேண்டும் நம்மிடத்தில் இருந்து, நம்மிடத்தில் இருந்து. குறிப்பாக தாய்மார்களிடத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் சமூகத்தை மாற்றும். பெருமக்களே, கண்ணியமிக்க தாய்மார்களே, நீங்கள் மனதிலே உறுதி கொள்ளுங்கள். உலகத்திலே தன்னுடைய குடும்பத்தையே மிகப்பெரிய மாற்றத்துக்குள்ளாக்கி அமைத்த அந்த தாயை போல், அந்த மனைவியை போல், அந்த ஒரு சகோதரியை போல், அந்த பிள்ளையை போல் நான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்கள், துஆ செய்யுங்கள். நான் அடிக்கடி பெண்கள் பயானில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான், உலகத்திலே எந்த ஆணினுடைய வெற்றியின் பின்னணியிலும் ஒரு பெண் இருப்பார்கள். ஒரு ஆண் மகத்தான வெற்றி பெறுகிறான் என்று சொன்னால் அந்த ஆணின் வெற்றியின் பின்னணியிலே நிச்சயமாக ஒரு பெண் இருப்பார். தாயாக, மனைவியாக, சகோதரியாக, தன்னுடைய பிள்ளையாக கூட. ஒவ்வொன்றுக்கும் ஒரு உதாரணம் சொன்னா ரொம்ப நீண்டும். பெருமக்களே, உலகத்திலே மிகப்பெரிய மேன்மக்கள் என்று பார்த்தால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் ஆதாரப்பூர்வமான கிரந்தத்தை தந்த இமாம் புகாரி என்று சொல்லக்கூடிய முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி அவர்கள், இமாம் கஸ்ஸாலி அவர்கள், ஹஜ்ரத் கௌசுல் ஆலம் அவர்கள், பெரும் பெரும் மனிதர்கள். அவங்களிடத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கு, ஏற்பட்ட மாற்றத்திற்கான காரணம் யாருன்னு சொன்னா அவங்களுடைய தாய்மார்கள், அவங்களுடைய தாய் தான். பெருமக்களை, இமாம் புகாரி அவங்க உலகத்தில் பிறக்கும் பொழுது தாய்மார்களை கேளுங்கள், கல்விலே வையுங்கள், உலகத்தில் நடந்த சரித்திரம் இது, கதைகள் அல்ல. இமாம் புகாரி அவர்கள் உலகத்தில் பிறக்கும் பொழுது பார்வை இல்லாமல் பிறந்தார். அந்த தாய் துடித்து போய்விட்டார். ரப்பே, என் பிள்ளையை நான் கருவிலே சுமந்திருக்கும் பொழுது ஹலாலான உணவை தவிர நான் வேறு எதையும் உண்டதில்லை ரப்பே. இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய மாற்றத்தை, நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஒரு சிறந்த சேவகராக என் பிள்ளை வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் ரப்பே. ஆனால் என் பிள்ளை பார்வை இல்லாமல் பிறந்திருக்கிறார் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி தாய் துடித்தார்கள், அதறினார்கள், அலறினார்கள், அல்லாஹ்விடத்தில் கெஞ்சினார். மக்களே, புகாரியினுடைய விரிவுரையில் வருகிறது, 2 வருஷங்களுக்கு பின்னாலே அல்லாஹு தஆலா அந்த தாயினுடைய துஆவினால் அந்த தாய்க்கு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை கனவிலே தோன்ற செய்து அவங்க கனவுல வந்து சொன்னாங்க, தாயே, உன்னுடைய துஆவினால் அல்லாஹ் உன்னுடைய பிள்ளைக்கு கண்ணொளியையும் கல்வின் ஒளியையும் கொடுத்தான் என்று துஆ செய்தார். இந்த உலகத்தில் இமாம் புகாரின்னா யாருக்கும் தெரியாம இருக்குமா? அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆனுக்கு பின்னாலே இத்தஃபகல் அஇம்மா அலா அன்ன அஸஹல் குதுபி பஅத கிதாபில்லாஹி ஸஹீஹுல் புகாரி. அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு பின்னால் ஆதாரப்பூர்வமான ஒரு கிரந்தத்தை தந்தவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி. அவர்கள் உருவாக காரணமே தாய், ஒரு பெண்மணி. அதே போல அதற்கு கௌசுல் ஆலம் உலகம் போற்றும் இறைநேசர், இறைநேசருடைய தலைவர். அவங்கள்ட்ட ஏற்பட்ட மாற்றத்துக்கு காரணம் தாய் தான். 470 நல் முஹியத்தீன் பிறந்து தீனை ஹயாத்தாக்கி திருநாமம் பெற்றவர்கள். மஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானின்னு சொல்றாங்க. அவங்கள பத்தி ஒரு ஆள் அழகா பயிற்சி படி சொல்றார். இப்பவே பகுதாது போய் இல்மோத வேண்டுமென்ற செல்ல மகன் சொல் கேட்டு சிரித்த மொழி அன்னை சொன்னார். சொல்றது விளங்குது இல்லையாங்க? பைத்து படிச்சு தமிழ்ல சொல்லணுமா? ரெண்டாவது விளங்குதா என்ன? 40 பொற்காசுகள் நல்ல மகன் கை கொடுத்து தலைபோகும் வேளையிலும் மகனே பொய் ஆகாதென்றார்.
உலகத்தில் பெரும் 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 மேதைகள் அவங்க உருவாகுவதற்குண்டான அடித்தளமாக, காரணமாக, துஆவாக அமைந்தவர்கள் தாய்மார்கள். யார் இந்த காலத்தில் உள்ள பெரிய ஆட்களா இருக்கட்டும், பழைய காலத்தில் உள்ள பெரிய ஆளாகட்டும், நான் சாதாரணமான ஒரு ஆள் தான். ஹோட்டல்ல கிளீனிங் வேலை பார்த்தவன், சப்ளையர் இல்லை. சப்ளையர் கிளீனர் என்ன பாடுபடுத்துவா நாங்க பார்த்தா தெரியும். அந்த கிளீனிங் வேலை தான் பார்த்தேன். ஆனால் என்னுடைய தாய், தாயினுடைய தாய் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எங்க ஊர்ல மைக்குட்டி ஆலிமிசான்னு ஒரு அசர்த்து இருப்பாங்க. அவங்க ஏராளமான மக்களை கூட்டி பயான் செய்துட்டு இருந்தாங்க. யா அல்லாஹ், என் பிள்ளையும் மேடையேறி இது மாதிரி ஒரு கூட்டத்தில் பேசணுமேன்னு சொல்லி நான் துவா செய்தேன் என்று சொன்னார். அந்த இஹ்லாஸான ஒரு தாயினுடைய துஆ நம்மள்ட்ட ஒண்ணும் இல்லை, அவங்களுடைய உளப்பூர்வமான துஆ. அசரத்து பயான்ல சொன்ன மாதிரி பிள்ளை சாப்பிடாட்டா கவலைப்படுறோம், பிள்ளைகளுக்கு ஒரு நோயின்னா கவலைப்படுறோம், என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாக்கியமாக அமைய வேண்டும் என்று எத்தனை பேர் பிள்ளைகளுக்காக நம்ம துஆ செய்கிறோம். உலகத்தில் எந்த வெற்றி பெற்ற ஆண்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு பெண் இருப்பார். உலகமெல்லாம் அறிந்தவர்கள் அதற்கு செய்யுதுனா உமர் இப்னு கத்தாப் அவர்கள். ஆனா உமர் ரலியல்லாஹுடைய இஸ்லாத்திற்கு காரணம் யாரு தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை உலகம் தெரியும். ஆனால் உமர் இப்னு கத்தாபினுடைய இஸ்லாத்திற்கு காரணம் யார் என்றால் அவருடைய சகோதரி ஃபாத்திமத்து பின்த் கத்தாப். உமர் ரலியல்லாஹுடைய சகோதரி பேரு ஃபாத்திமா தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யறதுக்கு தான் போயிட்டு இருந்தார். ஒரு ஆள் சொன்னார், உங்க சகோதரி அங்கெல்லாம் இஸ்லாம் ஆயிட்டாங்களே என்ன. கோபம் பூரா மொத்தமா திரும்பி இங்க வந்துட்டார். வந்தா வீட்டினுடைய கதவை உமர் இப்னு கத்தாப் அவ்வளவு வேகமா தட்டுறாங்க. சகோதரிக்கு விளங்கிருச்சு, தட்டுற தட்ட பார்த்தாலே இது உமர் இப்னு கத்தாப் மாதிரி தெரியுதுன்னு. கதவை திறந்தாங்க, அடிச்சு காயப்படுத்தினார். அந்த பெண்மணி சொன்னார்கள், நீ எந்த தகப்பனாருக்கு பிறந்தாயோ அந்த ஹத்தாவுடைய புள்ளதான் நானும். எந்த தகப்பனாருக்கு நீ பிறந்தாயோ அந்த ஹத்தாவுடைய பிள்ளைதான் நானும். இஸ்லாம் என்பது சத்தியமானது, உண்மையானது, மேன்மையானது என்று அவங்க சொல்ல உமர் இப்னு கத்தாபுடைய மனதில் மாற்றம். தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா என்ற ஆயத்தை ஓதிக்கொண்டிருந்தார்கள் என்று வருகிறது. உலகமெல்லாம் அறிந்த உமர் இப்னு கத்தாப். ஆனால் அவருடைய ஈமானுக்கே காரணமாக இருந்த பிரதானமான காரணங்களில் ஒன்று சகோதரி ஃபாத்திமத்து பின்த் கத்தாப். பெண்களே, நீங்கள் உறுதி கொண்டால் வீட்டிலே உங்களுடைய உறுதி, பிள்ளைகளை சாப்பிடும்போது சொல்லணும், என் அருமை மகனை பிஸ்மி சொல்லுமா. நல்ல தாய் நல்ல தகப்பனார் அங்கிருந்தே பழக்க வேண்டும். சல்லாசல பிள்ளைகளை கூப்பிட்டு பிள்ளைகள் மீது அன்பு காட்டுவார்கள், பாசம் காட்டுவார்கள், முத்தம் பொழிவார்கள். பிள்ளைகளை முத்தம் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு அன்பு வெளிப்படுத்தி காமிக்கணும். ஏதாவது பிள்ளைகளுக்கு சொல்லும் பொழுது கூட என் அருமை மகனே மேல கை போட்டதுன்னு சொல்லுவாங்க, என் அருமை மகனே மேல கை போட்டதுன்னு சொல்லுவாங்க. சம்மில்லாக பிஸ்மி சொல்லி சாப்பிடுமா, ஒக்குல் பிய மீனிக்க வலது கையால சாப்பிடுமா. சூழ்ந்தா ஒரு பையன் உம்மு சல்மா இருந்தானுடைய மகளை தூக்கி மடியில வச்சிருந்தாங்க. அந்த பிள்ளை அப்படியே சாப்பாட்டை உழப்பிக்கிட்டு இருந்துச்சு. அங்கிருந்து கொஞ்சம், இங்கிருந்து கொஞ்சம்.
சில பேர் சில பேர்ல சகன் வைப்பாங்க இல்லையா? சகன்ல வச்சா முன்னால் உள்ளதும் சாப்பிடணும். இங்க எப்படி பழக்கம் தெரியல, எங்க பகுதியெல்லாம் சகன் தான். இவர் பார்ப்பார், அந்த பக்கம் முக்கியமான ஐட்டங்கள் இருந்தா சகனை திருப்பிடுவார். சில பேர் என்ன செய்வாங்க, அப்படி திருப்புவாங்க. முன்னால் உள்ளது சாப்பிடுங்கன்ற ரசூல் சொன்னாங்க. பழங்களா இருந்தா திருப்பலான்னு வருது. எனக்கு இந்த பழம் பிடிக்கும், அது அந்த பழம் அங்க இருக்குதுன்னா அதை வேணா திருப்பி சாப்பிட்டுக்கலாம். இருக்கிற சாப்பாட்டுல எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிற ஐட்டங்களை எல்லாம் அங்க வந்து இந்த வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பிஸ்மி சொல்லி சாப்பிடணும், முன்னால் உள்ளதை சாப்பிடணும், உனக்கு அடுத்துள்ளதை சாப்பிட வேண்டும், வலது கையால் சாப்பிட வேண்டும். சின்ன பிள்ளைகளுக்கான ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்தார். சல்லாசவிடத்தில் வளர்ந்த பிள்ளைக்கு தோள் மேல் கை போட்டு சொன்னார்கள், அருமை மகனே, தொழுது முடித்த உடனே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்கு ஓதிட்டு வான்னு சொன்னார். பிரியத்தோடு நாம் சொல்லக்கூடிய அந்த ஒரு வழிகாட்டுதல்கள் பிள்ளைகளிடத்தில் மாற்றத்தை உண்டா, பிள்ளைகளிடத்தில் மாற்றத்தை உண்டா. அதற்கு காரணம் ஒரு தாய் அல்லது ஒரு மனைவி அல்லது ஒரு சகோதரி அல்லது நாம் பெற்ற பிள்ளைகளை காரணமாக. பொம்பளை பிள்ளைகளுக்கு அதுவும் பேத்தியா இருந்தா இன்னும் கொஞ்சம், பேத்தியா இருந்தா அதுலையும் பொம்பளை பிள்ளை பெற்ற பிள்ளையா இருந்தா இன்னும் கொஞ்சம் கூட. எங்க பகுதியில் அப்படி விருத்தாச்சலம் எப்படின்னு எனக்கு தெரியாது, கொஞ்சம் கூட கூடுதலா இருக்கும். அதனால அந்த பிள்ளைகளுக்கு நாம் பக்குவமாக உபதேசத்தை செய்கின்ற பொழுது பெரிய மாற்றங்கள் உண்டு. தாய்மார்களை அதை சொல்வதில் நாம் தடையா இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், தாய்மாருடைய நிலை எப்படி இருக்குது? ஒரு 2 சம்பவத்தை சமீபத்தில் நடந்த ஒரு வழக்கு விசாரணைக்காக ஒரு குடும்பத்தினுடைய விவகாரத்தை பேசுறதுக்காக ஒரு வாரத்துக்கு முன்னால் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். யாரும் பதிவுலாம் செய்யலையே, பதிவு பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடாதீங்க. ஒரு குடும்ப வழக்கு பேசுறதுக்காக வேண்டி. அப்போ அந்த பிள்ளை நான் வந்து கணவனோட சேர்ந்து வாழலை அப்படின்னு சொன்னேன். ஏம்மா என்ன காரணம்? எவ்வளோ காலமாச்சு கல்யாணம் முடிச்சு? 23 வருஷம் ஆச்சு. 23 வருஷம் ஆச்சா? பிள்ளை 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்போ ஏம்மா திடீர்னு இல்லை? இல்லை, அவர் மேலே ஒரு மாதிரியா வாடை அடிக்குது சொல்லுது காரணம். 23 வருஷமா அடிக்காத வாடையாம திடீர்னு வந்துருச்சுன்னு கேட்டேன். 23 ஒரு ஆள் மேலே ஒரு சின்ன வாசனை இருக்கும், அல்லது ஒரு சின்ன வாடை இருக்கும், அது கொஞ்ச நேரத்தினுடைய நிலை. அது காரணம். தாய்மார்களை கேட்டுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், கருணையின் உருவான ரஊஃபுர் ரஹீமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஐயுமா இம்ராத்தின் சாலத்து ஸௌஜஹா தலாக்கன், யாராவது ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனிடத்திலே பொருத்தமில்லாத இந்த காரியத்தில் என்னை ஹுலா விட்டு விடுங்கள், தலாக்கு சொல்லுங்கள் என்று கேட்டால், தாய்மார்களை கேளுங்கள், ஃபஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னah, அந்த பெண்ணுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை அல்ல, சொர்க்கத்தினுடைய வாசனையை கூட அல்லாஹ் ஹராமாக்கிட்டான்னு சொன்னான். வாசனை கூட நுகர முடியாதுன்னு சொன்னவர்கள் யார்? சாதிக்குல் அமீன். எவ்வளவு கவனமா இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வரத்தான் செய்யும். ஊடல் கூடல் எல்லாம் இருக்கதான் செய்யும். சில விஷயங்கள்ல ஏற்ற இறக்கத்தை இருக்கத்தான் செய்யும். பழைய காலத்துல எல்லாம் ஏதாவது அங்க உள்ள செய்தி இங்க வந்து சொன்னா பெற்றோர்கள் சொல்லுவாங்க, ஏம்மா குடும்பம்னா அப்படின்னா தான் இருக்கும், ஒரு நாளைக்கு அப்படி இருக்கும், ஒரு நாளைக்கு வேற கோபத்தில் இருந்திருப்பார், அப்படி இருப்பார், அதனால அப்படி. இப்போ அப்படி இல்லை, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அடுத்த நிமிஷம் போகணும். அப்படியாமா, அவன் அப்படித்தான், அவன் இப்படித்தான் பார்த்துக்கிட்டு இருக்கான், நீ இங்க வா, முடிஞ்சு போச்சு. அது அற்பமான விஷயங்களுக்கெல்லாம் யாராவது தலாக்கை குலாவை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய வாசனை கூட, சொர்க்கத்தினுடைய வாடை கூட அவர்களுக்கு ஹராம் என்று சொல்லுவார். கவனமா இருக்கு தாய்மார்களை, நீங்கள் தான் தீன் கூப்பிட்டு அவங்களுக்கு சில விஷயங்கள், கல்யாணம்னா என்ன, நிலைகள்ல எப்படி நடந்துக்கறணும், எல்லா விஷயத்தையும் நிலைகள்ல எப்படி நடந்துக்கறணும், எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை என்பது இருக்க. எங்க ஊர்ல கல்யாணம் நடக்க போகுது. அந்த கல்யாணம் நடக்க அந்த பத்திரிக்கை இருக்குது இல்லையா, அந்த பத்திரிக்கை அடிக்கிற இடத்துல போய் யாருக்கெல்லாம் எந்த கல்யாணம்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து ஒரு 110 கல்யாணம் அங்க பக்கத்துல எல்லாம் அந்த மாப்பிள்ளை மாலை பூரா ஒண்ணு சேர்த்தோம். அவங்களுக்கு ஒரு நாள் கவுன்சிலிங் நடத்தணும். ஒரு நாள் சொன்னோம், நீங்க அங்க சொல்லி யாரை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி அவங்கள வர சொல்லிருங்க. நாளைக்குள்ள பயான்ல நீங்க யாரும் வரக்கூடாது. இந்த பயான்ல அவங்கள கூப்பிடல, நாளைக்குள்ள பயான்ல நீங்க யாரும் அங்க வரக்கூடாது. ஒரு நாள் பெருமக்களே, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக சொல்லும் பொழுது நிக்காஹ்னா என்ன, அதனுடைய நிலைப்பாடுகள் என்ன, அதனுடைய உயர்வு என்ன, செய்ய வேண்டிய நடந்து கொள்ள வேண்டிய அணுகுமுறைகள் என்ன சொல்லப்பட வேண்டும். என்னன்னு தெரியல. கல்யாணம் முடித்து ஆக குறைந்த நாட்களிலேயே பிரிந்து விடக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள், படாடோபமாக நடந்த கல்யாணங்கள், ஆடம்பரமாக நடந்த கல்யாணங்கள். உண்மையானவர்களே, அதனால குடும்ப வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் அனுசரித்து சென்றால் ஏற்படக்கூடிய மகத்தான மாற்றம் என்பது அதில் இருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகம். அதனால குடும்ப காரியங்களில் இன்னைக்கு அது மாதிரி இளைஞர்கள், ஆண்களிலும் சரி பெண்களிலும் சரி, சிறிய வயது உள்ளவர்கள், இளைஞர்கள் இளைஞிகள், நீங்கள் தான் இந்த தீனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பாளர்கள். இந்த தீனுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தை கடந்த பிறகு பெரிய மனிதர்கள்னா அவங்களுடைய உடல் தளர்வு, நோயினுடைய நிலை, பல்வேறு நிலைகளினாலே அவங்க அதுல கவனம் செலுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆற்றலும் வலிமையும் உள்ள அந்த இளைஞர்கள் இந்த தீனுக்கு என்னால் ஹிதமத்தானது என்று நினைக்கிறார். ஒரு பெண் இளமையா இருக்கும் பொழுது நினைத்தால், ஒரு ஆண் நினைத்தால் உலகத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்களை உண்டாக்க முடியும் என்பதற்கு ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். அருமையானவர்களை, இளைஞர்களை கேட்டுக்கொள்ளுங்கள்.
குர்ஆனில் பெயர் சொல்லப்பட்ட ஒரே சஹாபி ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான். குர்ஆன்ல லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இருந்தாலும் குர்ஆனில் பெயர் சொல்லப்பட்ட ஒரே சஹாபி, உங்க பேர் என்னங்க? ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர். யார் அந்த ஸைத்? பெருமக்களே, ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய நிலை, முயற்சி, சேவை கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நீங்க நம்ம பள்ளியில மன குர்ஆன் எடுத்து பேசாம ஓதுறோமா இல்லையா? குர்ஆன் எடுத்து ஓதுகிறோமா இல்லையா? அந்த காலத்தில் ஸல்லல்லாஹு காலத்தில் இப்படி ஒரு தொகுப்பாக இல்லை. தோள்களில் எழுதி வைக்கப்பட்டிருந்தது, மரப்பலகைகளில் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு இடத்திலும் ஒரு சூறா இருக்கும், மற்ற ஆயத்து இருக்கும், இப்படித்தான் பிரிந்து இருந்தது. ஆனால் சித்திகுல் அக்பரும் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுமா இரண்டு பேரும் சேர்ந்துதான் ஸைத் தான் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த குர்ஆனிலே நிறைய ஹாஃபிதுகள் இறந்து விட்டுக் கொண்டிருக்கிறார், அதனாலே இந்த குர்ஆனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது, எல்லா ஆயத்துகளையும் தொகுத்து நீங்க அந்த குர்ஆனை தொகுங்கன்னு சொன்னாங்க. ஒரு மலை ஒரு இடத்துல இருந்து பெயர்க்க சொன்னா பெயர்த்துருவாங்க, இது சாதாரணமான காரியம் அல்லவேன்னு சொன்னாங்க. நீங்க அதுக்கு தகுதியானவர். முதல் காரணம் இன்னக்க ஷாப்புன், நீங்கள் வாலிபர், இளம் வயது உள்ளவர். இரண்டாவது நீங்கள் ஆதில், நீதமானவர், நல்லொழுக்கம் கொண்டவர். மூணாவது நீங்க வஹி எழுத சுல்தா காலத்திலேயே அவங்களுக்கு வஹி வரும்போது எழுதி வச்சீங்க. எனவே நீங்கள் தான் அந்த காரியத்தை இன்றும் கூட உலகத்தில் எங்க போனாலும் ஒரு குர்ஆன் எடுத்து நம்ம எடுத்து ஓதுறோம்னு சொன்னா இதனுடைய ஒரு சவாப் செய்திருந்தாலும் கிடைக்குமா? இல்லை. எவ்வளவு பெரிய சேவை, எவ்வளவு பெரிய சேவை. இந்த காலகட்டத்தில் நம்மால் முடிந்த அறமான நல்ல காரியங்களை அதுதாங்க நிற்கும், மற்றதெல்லாம் போயிரும், அதுதான் நிலைக்கும். சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழிகள் மூன்று தான். மார்க்கம் சொல்கிறது, சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழிகளே மூன்று தான். ஒன்று நன்னம்பிக்கை, ரெண்டு நற்செயல்கள், மூணாவது நற்குணங்கள். விரிவா பேச நேரம் இல்லை. நம்பிக்கை, ஈமான், நல்ல செயல்கள், அறமான செயல்கள், மார்க்கம் போதித்த அறமான செயல்கள், அது மாதிரி நல்ல குணங்கள். குணங்களை கொண்டு ஒரு மனிதன் சொர்க்கத்தினுடைய உயர்ந்த ஸ்தானத்தை அடையும். குறிப்பாக நான் தாய்மார்களை சொல்வேன், நீங்கள் குடும்பத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குண்டான முழு ஆற்றல் பெற்றவர். நூலை போல சேலை, தாயை போல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நூல் எந்த கலர்ல அந்த கலர்ல தான் சேலை இருக்கும். தாய் எந்த குணமோ அந்த குணத்துல தான் பிள்ளைகள் இருப்பாங்க. அதனாலே குடும்பத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்குவதற்குண்டான ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. இந்த தீன் பெண்களுக்கு உண்டான உயர்ந்த தன்மைகளை, ஏராளமான உயர்வுகளை சொல்லி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் பெண்களை உயிரோடு புதைத்தார்களா இல்லையா?
சல்லாசலம் காப்பாற்றி எவ்வளவு பெரிய கொடுமைகளை எல்லாம் மாற்றினார்கள். சென்னையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் கலந்து கொண்ட ஒரு மீலாது பெருவிழாவில் கூட நான் கூட நாகூர் அனிபாவுடைய அண்ணன் பாடல் எடுத்து பாமிச்சேன். எப்படியெல்லாம் கொடுமைகளை மாற்றினார்கள். அந்த நாளிலே மக்கா நகரம் இருந்ததை கேளுங்கள், அங்கே அன்பின் வடிவமாய் அருளின் சிகரமாய் அமைந்ததை பாருங்கள், அங்கே போவோம் வாருங்கள். மணிவான தொகுத்து சொல்ற ஏராளமான கொடுமைகள் அநியாயங்கள் நடந்தது. மழை பெய்யாதிடில் மாட்டின் வாலில் தீயை வைத்தார்கள், தீயோ தீயை வைத்தார்கள். ஒரு மங்கைக்கு பல பேர் கணவர்களாகி மயங்கி கிடந்தார்கள், மதுவில் மயங்கி கிடந்தார்கள். மழலை பேசும் பெண் மகள் பிறந்ததும் உயிருடன் புதைத்தார்கள், சிசுவை உயிருடன் புதைத்தார்கள். மனித உருவிலே மிருகங்களாகி மானம் இழந்தார்கள், மேலாம் ஞானம் இழந்தார்கள் சொல்வார். அப்படி இருந்த ஒரு கொடுமையை மாற்றி அமைத்தவர்கள் சந்தாசன். கைஸ்னு ஒரு சஹாபிங்க இஸ்லாம் ஆயிட்டாங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் கவலையா தான் இருப்பாங்க. ஹதீஸ்ல வருது, கைசுபின் ஆசிமு தமீமி, நாயகமே நான் செய்த கொடுமை அந்த அளவிற்கு நாயகமே, அவங்களுக்கு ஈமானுடைய பாக்கியத்தை தந்துட்டான் அல்லாஹ், எல்லாத்தையும் மன்னிச்சுட்டான். என்ன விஷயம்னு சொன்னாங்க. சல்லா சம்பளத்துல சொன்னாங்க. சொன்னால் சொன்னவரும் அழுது கொண்டு சொன்னார், கேட்ட நாயகம் கண்ணீர் பொழிந்தார். ஆம் நாயகமே, நான் வெளியிலே பயணம் செய்திருந்தேன், வெளியிலே பயணம் போயிருந்தேன். நீண்ட கால பயணத்திற்கு பின்னால் வீட்டிற்கு வருகிறேன். நான் செல்லும் பொழுது என்னுடைய மனைவி கர்ப்பமாக இருந்தார். வந்த பிறகு அந்த நேரத்தை மனைவிக்கு குழந்தை பிறந்துருச்சு, பெண் பிள்ளை பிறந்தது. வீட்டில் ஒரு குழியை வெட்டிட்டு தான் போயிருந்தேன். பொம்பளை பிள்ளை பிறந்தா உள்ளதை தள்ளி மண்ணை மூடிருன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஆனால் அந்த பிள்ளையினுடைய அந்த அழகான முகம், பிரகாசமான முகம், அந்த தாய்க்கு அதை மனசு கொடுக்கல. அதனால என்ன செய்தாங்கன்னா அந்த பிள்ளையை வளர்த்தாங்க. நான் வந்தேன், வந்தா நான் சொன்னேன், புள்ள பிறந்துச்சு, நீங்க பெண்ணுன்னு சொன்ன புதைக்கணும்னு சொன்னீங்க, அதனால நான் மண்ணை மூடி போட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனா வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல வழக்க கொடுத்துருந்தேன், இந்த புள்ள வந்துட்டு போயிருக்கும், இந்த புள்ள இங்க வந்து போயிருக்கும், அடிக்கடி இங்க வரும். இவர் வந்த உடனே இவற்றை கொஞ்சம் பழக ஆரம்பிச்சிருச்சு. அவரும் அது செய்தாரு, யாபத்தி யாபத்தின்னு இவர் நெஞ்சில வந்து கிடக்கும். அவரும் என் அருமை பிள்ளையேன்னு சொல்லி கொஞ்சுவார். இப்படியே காலம் கழிந்தது. நல்ல பிரியம் வந்துருச்சு. நல்ல தெரிஞ்ச பிறகு மனைவி ஒரு நாள் சொன்னால், இது அடுத்த வீட்டு குழந்தை இல்லைங்க, நம்ம புள்ளதாங்கன்னு சொன்னார்.
நம்ம உள்ளதான் தான் சொன்னாங்க. எனக்கு அந்த பகை உணர்வு இன்னும் வந்துவிட்டது. அந்த பிள்ளையை அலங்கரி நான் ஒரு விருந்து கூட்டு போறேன்னு சொன்னேன். அந்த பிள்ளையை அலங்கரித்து என்னுடைய மனைவி தந்தால் பிள்ளை அழைத்து கொண்டு நான் சென்றேன். ஊர் என்னுடைய வெளிப்பகுதியிலே நான் சென்றேன். என் அருமை தந்தை எங்க கூட்டு போறீங்கன்னு என் பிள்ளை கேட்டுச்சு. மழலை மொழியால் அது கேட்கிறது. பிள்ளை அழைத்து கொண்டு சென்றேன். பாலடைந்த ஒரு கிணறு, அந்த கிணற்றில் மேல் ஏறி நின்று கொண்டு பிள்ளை நான் அந்த இடத்துல தள்ள போறேங்கிற மாதிரி அது உணருது. என்ன செய்ய போறீங்க என் அருமை தந்தையே பாசத்தோடு கேட்கிறது. கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் அந்த பிள்ளையை பாழும் கிணற்றில் தள்ளி, அது ஒருவேளை உயிரோடு இருந்துட்டா என்ன செய்யறதுக்காக வேண்டி ஒரு பெரிய பாரா கல்லையும் எடுத்து நான் போட்டு அந்த பிள்ளையை கொலை செய்து விட்டேன் நாயகன். சல்லாசலம் அப்படியே கண்ணீர் கடித்தான். அழுதாங்க, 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 நீண்ட நேரம் அழுதார்கள். உலகத்தில் இஸ்லாம் என்பது முன்னால் செய்த பாவங்களை மன்னித்து விடுகிறது என்ற ஒரு சொல் மாத்திரம் எனக்கு சொல்லப்படவில்லை என்றால் இந்த பாவத்திற்காக குற்றத்திற்காக உனக்கு நான் கடுமையான தண்டனை கொடுத்திருப்பேன் சொன்னான். இப்படி புதைத்த சமுதாயத்தை வாழ வைத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அங்கே மாத்திரமா ஹஜ்ஜத்துல் வதாவில் சொன்னார்கள். அதுதான் அவங்க செய்த நீண்ட குத்துபா, நீண்ட பயான். அதுதான் பெண்கள் விஷயத்தில் நீதமாக அஸ்ஸலாத்தவா மலக்கத்தை ஈமானுக்கும், மக்களை தொழுகை விஷயத்தில் கவனமாக இருங்கள், பெண்கள் விஷயத்தில் நீங்கள் நீதமாக நடந்து கொள் என்று ஹஜ்ஜத்துடைய வதாவினை கூட சொல்லி காண்பித்தார். அதனால் பெண்களுக்கு மார்க்கம் உயர்ந்த கண்ணியத்தை கொடுத்திருக்கிறது. பெண்கள் தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை, தாங்கள் செய்ய வேண்டிய அந்த கடமைகளிலே கவனம் செலுத்த வேண்டும். வீட்டில் ஒரு நல்ல தாயாய் பிள்ளைகளை உருவாக்குவதிலே, மார்க்கப்படி உருவாக்குவதிலே, நீங்க முசல்லா போட்டு தொழுங்க, உங்க பக்கத்துல பிள்ளை நின்று தொழுகதா இல்லையான்னு பாருங்க. பிள்ளை பக்கத்துல நின்று தொழுகதா இல்லையான்னு பாருங்க. அவர்களுக்கு நல்ல குணங்களை பக்குவமாக நடைமுறையின் வழியாக நீங்க சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சத்தம் போட்டு சொல்லுங்க, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுமா என்று சொல்லி பாருங்கள், மாற்றம் ஏற்படுகிறதா இல்லையா? அருமையானவர்களே, அதனாலே ஒரு மகத்தான பெருவிழாவை சங்கைக்குரிய பெருமக்கள் எல்லோரும், மேன்மைக்குரிய நகர ஐக்கிய ஜமாத்தினுடைய பொறுப்பாளர்கள், சங்கைக்குரிய உலமாக்கள் சேர்ந்து ஒரு சிறப்பான ஒரு பெரிய மாநாட்டை தாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். அல்லாஹ் இந்த கூட்டத்தை கபூல் செய்தருள்வானா. கடைசியில் ஒரு துவா ஓதிட்டு தான் போகணும். போலாமா? கொஞ்ச நேரம் கடைசியில் ஒரு 5 நிமிஷம் ஒரு துவா ஓதிட்டு, என்ன பல்லாயிரக்கணக்கான பேர் சேர்ந்திருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற எத்தனையோ நன்மக்கள் இருப்பார்கள். சரி, அதுக்கு ஒரு ஓதல்ல சரி. எத்தனையோ நன்மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறீங்க. ஏதோ ஒரு பெரிய இறைநேசர்கள் நன்மக்கள் இருக்கலாம். அவங்களுடைய ஒரு ஆமீனை கொண்டு எல்லாருடைய துவாவும் கபூல் ஆயிரலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் ஒரு துவா ஓதி விட்டு நாம் களைவோம். அல்லாஹ் இந்த கூட்டத்தை கபூல் செய்தருள்வாக.
இதனுடைய விளைவாக நமது ஊரிலும் சுற்றியுள்ள ஊர்களிலேயும் நல்ல மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் நமக்கு வலிமையான ஈமானை தந்தருள்வானாக என்று துஆ செய்து கொண்டு மகத்தான இந்த வாய்ப்புக்காக நான் 2-3 மாசத்துக்கு முன்னால நம்ம பள்ளிக்கு வரும் பொழுது ஜமாத்துல் உலமாவுக்கு நம்ம விருத்தாச்சலமும் நம்முடைய பள்ளியும் அதற்கு போன்ற பெருமக்கள் எல்லாம் ரொம்ப உறுதுணையாக இருப்பவர்கள். 2-3 மாசத்துக்கு முன்னாலேயே சொன்னாங்க, நீங்கள் மீலாத் மாநாடு நடத்த போகிறோம், நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால டேட்டை குறித்து வைங்கன்னு அப்பவே 2-3 டேட்டை புரட்டி வைக்க சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களை எல்லாம் சந்தித்து சில வார்த்தைகளை பரிமாறுவதற்குண்டான வாய்ப்பை தந்த ரப்புல் ஆலமீனுக்கும் காரணமானவர்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. பதில் சொல்லிக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.